ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, வேலையின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். பார்க்க கடினமாக இருந்தாலும் வேலையை தொடர வேண்டிய சூழலில் நீ உள்ளாய். புதிய தொழிலை தொடங்க நன்றாக திட்டமிட வேண்டும். தெளிவான திட்டமின்றி தொடங்குவது வெற்றியை தராது. உனக்கான சரியான காலம் எது என்பதை உன் மனம் உனக்கு தெளிவாக சொல்லும். அந்த உணர்வு வரும் வரை செய்வதை தொடர்ந்து செய். நான் வேலாகவும் மயிலாகவும் உன்னை சுற்றி எல்லா இடத்திலும் இருக்கிறேன். நீ தைரியமாக இரு. இந்த வாரத்தில் எல்லாம் மிதமாக செல்லும். அதிரடி மாற்றங்கள் அடுத்த வாரத்தில் ஏற்படும். நீ உணர்ச்சி வசப்படாமல் மிதமாக நடந்து கொள். செயலில் உன் அதிரடியை அடுத்த வாரத்தில் வைத்துக்கொள். தவறான வாய்ப்புகளில் மாட்டிக்கொள்வதை விட நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி காணலாம். முருகன் அருளால் கிடைக்கும் சரியான வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன் என்று பதிவிடு. உனக்கான வாய்ப்பு கிடைக்கும்.